ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. பொதுவாகவே நாம் வந்து பேசுவோம் இல்லைங்களா? எல்லார்கிட்டையும் நம்ம பேசுவோம். எப்படி பேசுவோம்? நம்ம வாய் மூலமாக தான் பேசுவோம் இல்லைங்களா? நமக்கு ஜென்ரலாகவே நம்ம உடம்புல வாய் பேசும், மனசு பேசும், சில சமயம் நம்மளுடைய புத்தி கூட பேசும். நான் இதை சொல்கிறத கேட்பேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ இது வரைக்கும் தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நம்ம உடம்பும் பேசுங்க, நம்ம உடல் கூட பேசுங்கிறத வந்து நான் கொஞ்சம் ஒரு யதார்த்தமாக உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேங்க. அதாவது நம்ம உடம்பும் பேசும்ன்ற தலைப்பில் நான் பேச போகிறேன். இப்போது சின்ன வயசுலேருந்து வாய் மட்டும்தான் பேசும், மனசு பேசும், புத்தி பேசும் அப்படின்ற ஒரு இதுலேயுமே வாழ்ந்துட்டு வந்திருக்கோம். அதன் மூலமாகவே நம்ம சின்ன வயசில் ஸ்கூலுக்கு போயிருப்போம், காலேஜுக்கு போயிருப்போம், வேலைக்கு போயிருப்போம். அதுக்கப்புறம் கல்யாணமாகி குழந்தை குட்டி, அவங்க பெரியவங்களாகி, அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணி பேர பிள்ளைங்க, இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நாம் வந்து ஓடி ஓடி நம்ம குடும்பத்துக்காக உழைச்சிருப்போம், நம்ம பிள்ளைங்களுக்காக உழைச்சிருப்போம். அதாவது நான் இப்போ சொல்ல போகிறது இரு பாலருக்குமே பொருந்தும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, நான் சொல்ல போகிறது இரு பாலருக்குமே பொருந்தும். இதை நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். அதாவது நம்ம உடம்பும் பேசும் அப்படின்றத என்ன நமக்கு சிரிப்பாக இருக்குது கேட்கும்போது இல்லைங்களா? ஆனால் நம்ம உடம்பு பேசுறதை நம்ம இது வரைக்கும் கவனிச்சதே இல்லைங்க. எப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதுதான் நம்ம சொன்னோமே, நம்ம கால ஓட்டத்தில் ஓடி ஓடி உழைச்சிருந்தோம். அதாவது பேசுறதுன்னா வாய் வார்த்தைகள், மனசு சம்மந்தப்பட்டது, புத்தி சம்மந்தப்பட்டது, இது மட்டும்தான் நம்ம நினச்சி நினச்சி வாழ்ந்துட்டு இருந்தோம். அதாவது நம்ம உடம்பும் பேசுங்கிறத வந்து நம்ம எப்போ கவனிக்க ஆரம்பிக்கிறோம் தெரியுங்களா? நம்மளுடைய கடமைகள், டியூட்டிகள் எல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம வந்து நமக்குன்னு ஒரு ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வரும் இல்லைங்களா? அப்போ வந்து நம்ம வீட்டில் உட்காரும்போது அப்போ தான் நமக்கு உணர ஆரம்பிப்போம். அதாவது நம்மளை சுற்றி நிறைய பேர் இருந்திருப்பாங்க, நம்ம குழந்தைங்க, நம்ம பெரியவங்க, வீட்டில் எல்லாருமே இருந்திருப்பாங்க. ஸோ நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு பரபரப்பாக இருந்திருக்கோம். அந்த காலகட்டத்தில் நம்ம எல்லாரும் பரபரப்பாக ஓடிருப்போம், உழைச்சிருப்போம், குழந்தைங்கள வளர்த்துருப்போம், படிக்க வச்சிருப்போம், எல்லாம் பண்ணியிருப்போம் இல்லைங்களா? அப்போ நமக்கு நம்மளை சுற்றி மக்கள் இருக்கும்போது நம்ம உடம்பு நம்மகிட்ட பேசுறத கவனிச்சே இருந்திருக்க மாட்டோம். ஆனால் எல்லாரும் எல்லா டியூட்டியும் முடிஞ்சு நம்ம ரிட்டையர்மெண்ட் ஏஜில் உக்காண்டிருக்கோம் பாருங்க. அப்போது திடீர்னு பார்த்தா ஒரு சூன்யமாக இருக்கும் நம்மளை சுற்றி, யாருமே இருக்க மாட்டாங்க. காரணம் உங்களுக்கே தெரியும். எல்லாரும் படிச்சிருப்பாங்க, வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, வெளியூருக்கு போயிருக்கலாம், வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம்.
பொண்ணாக இருந்தால் கல்யாணம் பண்ணி வெளில போயிட்டுருக்கலாம். யாருமே நம்மளை சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க. ரொம்ப அமைதியாக இருக்கும். காலம் வந்து நமக்கு சக்கரம் மாதிரி, சைக்கிள் சக்கரம் மாதிரி ஓடிட்டே இருந்த காலம் மெதுவாக நகர்றது போல் நம்ம உணர ஆரம்பிப்போம். எப்போது? அந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜில் தான், நம்மளை சுற்றி யாருமே இல்லாத போது. ஐயோ, நம்ம அப்போ தான் நம்ம நினைப்போம், பரபரப்பாக இருந்த காலம் இப்போ எங்கே போச்சு நமக்கு அப்படின்னு நம்ம யோசனையில் ஆழ்ந்துட்டு இருக்கும்போது தான் நம்ம உடம்பு பேசுகிறத நம்மளால் கவனிக்க முடியுது. அதாவது நம்ம உடம்பு எப்படி பேசும் பாருங்கள். நடக்கும்போது நம்மளுக்கு மூட்டு வலி, சம்டைம்ஸ் கை வலி, வேலை செஞ்சால் கை வலி, இந்த வலிகள் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கும். இந்த வலிகள்லாம் நம்ம சின்ன வயசுலேயும் நம்ம வேலை செய்யும் போதெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் நம்ம அந்த இல்லை இந்த சின்ன வயசில் அந்த நம்மளுடைய கடமைகள், இந்த கடமைகளால் நம்ம இதெல்லாம் கவனிக்க தவறி விடுவோம். இப்போ நமக்கு யோசிக்க, ஆராய்ஞ்சு பார்க்க நிறைய நேரம் இருக்குது. அப்போது நம்ம கால் கையெல்லாம் வந்து பேச ஆரம்பிக்கும். மூட்டு வலி, நடந்தால் கொஞ்சம் தூரம் நடந்தால் கால் வலி, மூட்டு வலி, கொஞ்சம் வேலை அதிகமாக செஞ்சால் கையெல்லாம் வலி, நர்வ்ஸ் எல்லாம் இழுக்கிற மாதிரி அப்படிலாம் நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம் இல்லைங்களா? அப்போ தான் நம்ம காலும் கையும் சொல்லுமா, இத்தனை நாளாக நீ வந்து என்னை கவனிக்காமல் ஓடி ஓடி உழைச்சிட்டு இருந்தல்ல, இன்னைக்கு பாரு உனக்குள்ளே நான் இருக்கிறேன், நீ என்ன கவனிக்காமல் போனதால இப்போ நான் எனக்கும் வயசாயிடுச்சு. அதாவது நம்மளுடைய மூட்டு எலும்புங்கெல்லாம், நம்ம மூட்டு எலும்பு கை எலும்பு எல்லாம் வந்து சொல்லுதுங்களாம், எனக்கும் வயசாயிடுச்சு, நீ என்னை கவனிக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்குங்களாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து டயபெட்டிக், கண்டிப்பாக டயபெட்டிக் வந்திருக்கும். அப்புறம் வந்து டைஜஷன் ப்ராப்ளம், அதாவது ஜீரண உறுப்புகள் எல்லாம் வந்து, அதாவது அசிடிட்டி, நெஞ்சு எரிச்சல், அப்புறம் வந்து கான்ஸ்டிபேஷன், இந்த சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வந்திருக்கும். அதுக்கு என்ன காரணங்க? நாம் அது ஒவ்வொன்றா வயிறு சொல்லுமா. அதாவது இத்தனை நாளாக வந்து இந்த வயிறு சம்மந்தப்பட்டது, டயபெட்டிக் சம்மந்தப்பட்டது நோய்கள் எல்லாம் வர ஆரம்பிக்குது பாருங்க. அப்போது வயிறு நம்மக்கிட்ட சொல்ல ஆரம்பிக்குங்களாம். ஒவ்வொரு ஆர்கன் பேச ஆரம்பிக்கும் நம்மக்கிட்ட. அதாவது நீ இத்தனை நாளாக என்னை கவனிக்காமல் ஒரு சரியாக சாப்பிடாம ஒவ்வொரு வேலையை ஸ்கிப் பண்ணிவிடுவோம். நம்ம சம்டைம்ஸ் வேலைக்கு போகும்போது, வேலை செய்யும்போதெல்லாம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டோ லஞ்சோ ஏதோ ஒரு ஸ்கிப் பண்ணிவிடுவோம். இல்லைன்னா நம்ம வந்து நேரம் தவறி சாப்பிடுவோம் இல்லைங்களா? அதெல்லாம் நம்ம சின்ன வயசில் செய்த தவறால் நம்மளுடைய ஒவ்வொரு உடல் உறுப்புகளும் என்ன ஆச்சுனாக்கா, எவ்வளோதான் அது நமக்காக உழைக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதுக்கும் வயதாகும் இல்லைங்களா? அப்போ அது வயதாகும்போது நமக்கு தெரியப்படுத்துறது எப்படி? நோய்கள் மூலமாக, டயபெட்டிக், டைஜஷன் ப்ராப்ளம், நெஞ்செரிச்சல், இதெல்லாம் தான் அது நம்மக்கிட்ட சொல்கிறது. அதாவது உடல் உறுப்பு வந்து வெளியில் வந்து இப்படி இப்படி சொல்கிறது இல்லைங்க. இந்த நோய்கள் மூலமாக நமக்கு அலாம், ஒரு வார்னிங் கொடுக்குது. ஸோ அதை தான் நாம் பேசுறது, உடம்பும் பேசும் சொன்னதுக்கு காரணமே இதுதான். இப்போ வந்து என்ன ஆச்சு, எல்லாம் நம்ம வந்து நேரம் தவறி சாப்பிட்டதால, சம்டைம்ஸ் ஃபுட்டை ஸ்கிப் பண்ணதால் நமக்கு வந்து என்னாச்சு, டைஜஷன், ஜீரண உறுப்புகள் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும், டயபெட்டிக் வந்திருக்கும், இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் நமக்கு வந்திருக்கும் இல்லைங்களா? இதன் மூலமாக நம்ம உடல் உறுப்பு சொன்ன நீ இப்படி பண்ணதால இன்னைக்கு வந்து உனக்கு எப்படி வயதாகுதோ அதே போல் என் உன்னுள்ளவே இருந்து நான் வேலை செஞ்சுருக்கேன், எனக்கும் வயதாக இருக்குது அப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பிக்குதுங்களா. அதுக்கப்புறம் சின்ன வயசில் நம்ம ரொம்ப ப்ரெஷரோட ஸ்ட்ரெஸ் சொல்லுவோம் பாருங்கள், அது மாதிரி கண்டிப்பாக வேலை, வீட்டு வேலை, வெளியில் வேலை, எல்லா ஆஃபீஸில் எல்லா இடத்துலையும் பசங்க, உற்றார் உறவினர் எல்லா பல விதத்துலையும் நமக்கு ஸ்ட்ரெஸ் கொடுப்பாங்க. நமக்கும் மைண்ட் ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ் ஆகும். அப்போ என்ன ஆகும், பிபி வந்திருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் நம்ம சேர்ந்து சேர்ந்து ஓடி இருப்போம், நம்ம உடம்பை கவனிச்சிக்காம ஓடி இருப்போம். அதெல்லாம் சேர்ந்து என்ன ஆச்சு, பிபி ஏறிடும். பிபி ஏறினதால நமக்கு என்ன ஆகுதுன்னா நம்ம இதயம் பேச ஆரம்பிச்சிடும். அப்போ தான் இதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கணும். நான் என்னடா பயமுறுத்துறேன்னு நினைக்க வேண்டாம், இதெல்லாம் ஒரு அலார்மிங் தான். இதெல்லாம் வந்து இந்த பிபி ஏறுறது, சுகர் வர்றதுன்றதெல்லாம் வயசான காலத்தில் தான் நம்ம வருது நம்ம நினைக்கிறோம். நம்ம வந்து ஏன் சின்ன வயசில் நம்ம இக்னோர் பண்ணதால், நம்ம அதை வந்து ஒதுக்கிட்டு நம்ம பாட்டுட்டு நம்ம போனதால் அதுங்கெல்லாம் அந்த உடல் உறுப்புகள்லாம் வந்து நம்மளோட சேர்ந்து எவ்வளோ கோஆப்ரேட் பண்ணியிருக்கோம் எல்லா ஆர்கன்ஸும். இப்போது நம்ம ரிட்டையர்மெண்ட்டில் உட்காரும்போது தான் ஒன்று ஒன்றா நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஸோ ஒவ்வொரு உடல் உறுப்புகளும் நமக்கு ஒரு அலாம் கொடுக்குதுங்க, நம்ம கவனிக்காமல் விட்டதால். இப்போ இந்த இதய சம்மந்தப்பட்ட சிறு சிறு கோளாறுகள் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா வந்து நரம்புகள், பிரெயின் நிறைய யோசிப்பில்ல, சின்ன வயசில் அந்த பிளான் போடுவேன், இந்த பிளான் போடுவேன், இதுக்கு பண்ணலாமா அதுக்கு பண்ண, நம்ம நிறைய பிளான் பண்ணுவோம். அந்த மூளைக்கு கூட நம்ம வந்து ரெஸ்ட் கொடுக்க மாட்டோம். அந்த அளவுக்கு நம்ம நிறைய திங்க் பண்ணி திங்க் பண்ணி நம்ம குடும்பத்துக்காகவோ நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்காகவோ நம்ம செஞ்சிட்ருப்போம். இப்போ அந்த பிரெயின் கூட, ஏன்னா நம்ம சரியாக தூங்க மாட்டோம், நம்ம தூக்கமெல்லாம் குறைஞ்சி போயிருக்கோம் வேலை நிறைய செய்கிறதால. இப்போது அந்த பிரெயினை வந்து சொல்ல ஆரம்பிக்கும். நரம்பு சம்மந்தப்பட்ட கோளாறுகள் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு உறுப்புகளாக சொல்ல ஆரம்பிக்குது. ஸோ இதன் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிறது என்னன்னாக்கா, நாம் சின்ன வயசில் ஓடி ஓடி உழைக்கும் போது அன்றாட வாழ்க்கையில் அப்படியே ஈடுபட்டு நம்ம உடம்பை கேர் பண்ணாமல் மற்றவங்களுக்காக உழைக்கும் போது நம்மோட கூட இருக்கிற உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் நமக்கு கோஆப்ரேட் பண்ணியிருக்குங்க. அதுக்கு நம்ம தேங்க்ஃபுல்லாக இருந்திருக்கணும். தேங்க்ஃபுல்லாக எப்படி இருந்திருக்கலாம், நம்ம மற்றவங்களை கவனிக்கிற மாதிரி நம்ம உடம்பையும் நம்ம கவனிச்சிருந்துருக்கணும். அப்படி கவனிக்க தவறியதால் நம்ம ரிட்டையர்மெண்ட் ஏஜில் ஒவ்வொரு உடல் உறுப்புகளும் நமக்கு உபாதைகள் கொடுக்க ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? இதை தான் அலாமிங்க நம்ம எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இனிமேல் என்ன பண்ணலாம், சரி ஒவ்வொரு அலாம் நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடுச்சு உடம்பு. அதாவது மூட்டு வலி, கை வலி, டயபெட்டிக், டைஜஷன் ப்ராப்ளம், அதுக்கப்புறமா வந்து பிபி, ஹார்ட் சம்மந்தப்பட்ட டிசீஸ், பிரெயின் சம்மந்தப்பட்ட, நர்வ் சம்மந்தப்பட்ட நோய்கள், முதுகெலும்பு வலிக்கிறது, இதெல்லாம் வந்து வர்றதுக்கு ஒவ்வொன்றா அது நம்மளோட பேச ஆரம்பிக்கும் போது தான் நமக்கு தெரிய வருது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் நீங்கள் சொல்லுங்கள். இதை வந்து ஒரு அலாமாக நம்ம எடுத்துக்கிட்டோம், வார்னிங்காக எடுத்துக்கிட்டு நம்ம இனிமேலாவது நம்மளை நாம் பாதுகாத்துக்கணும். அதாவது நம்முள்ள இருக்கும் உடல் உறுப்புகளை நாம் பாதுகாத்துக்கணும். அட்லீஸ்ட் இனிமேலாவது நம்ம உடம்புல இத்தனை நாளாக நம்மளுக்கு கோஆப்ரேட் பண்ணி ஒர்க் பண்ண ஒவ்வொரு ஆர்கன்ஸ்க்கும் நன்றி சொல்லி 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 இனிமேலாவது அந்த நம்மளுடைய உடம்பை கவனிச்சுக்க ஆரம்பிச்சுக்கணும். சில நோய்கள் வந்து பாருங்கள், ஹெரிடிட்டியாக வரலாம், ஜெனட்டிக்கலாக வரலாம். அதுக்கெல்லாம் அதெல்லாம் நான் இப்போ வந்து இதில் சொல்லிக்க விரும்பலை. அதெல்லாம் வந்து இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் நம்மால் எது முடியுமோ அதை நம்ம முதல்ல இருந்தே செஞ்சுருக்கணும். நம்ம கரெக்டான டைமுக்கு சாப்பிட்டுக்கிட்டு, கரெக்டான டைமுக்கு வாக்கிங் போயிட்டு, நம்ம பாடிக்கு ரெஸ்ட் கொடுத்துக்கிட்டு, நம்ம சரியான தூக்கம், இந்த பிரெயினுக்கு ரெஸ்ட் கொடுத்துக்கிட்டு, இப்படி நடைமுறையில் நம்ம இருந்திருந்தோம்னாக்கா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு குறைவு. ஹெரிடிட்டியாக வர்றதை, ஜெனட்டிக்கலாக வர்றதை வந்து நம்மளால் தவிர்க்க முடியாது. ஆனால் கூடுமான வரைக்கும் நாம் இதை ஃபாலோ பண்ணால், இப்போ சொன்ன பாருங்க, இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி இருந்தா அப்போது இப்போ நம்ம வந்து நல்வாழ்வு நமக்கு கிடைச்சிருக்கும். நிறைய பேர் வந்து எல்லாருமே அப்படி தான் இருக்கிறாங்கன்னு சொல்ல வரலங்க. ஒரு சிலர், எனக்கும் பொருந்துங்க இந்த அலாம்ங்கிறது, எனக்கும் பொருந்தும் தான். எல்லாருக்கும், நம்மளை போல இருக்கிற எல்லாருக்கும் நான் சொல்லணும்னு விரும்பினேன். இதில் சில பேர் இதில் ஒழுங்காகவே ஃபாலோ பண்ணியிருப்பாங்க லைஃப் லாங், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் நம்ம இக்னோர் பண்ணிட்டு போனாங்க பாருங்க, நம்மளை மாதிரி சில பேர் இக்னோர் பண்ணிட்டு போயிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நடக்கிறது தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் இப்போ. ஸோ இனிமேலாவது நம்மளுடைய உடல் சொல்கிறத நாம் கேட்க ஆரம்பிப்போம். உடல் பேச ஆரம்பிக்கிறது இல்லைங்களா, ஆரம்பிச்சாச்சு. இந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜில் தான் உடல் வந்து நம்மள்கிட்ட பேச ஆரம்பிக்குது. பேச ஆரம்பிக்குதுன்னா என்ன அர்த்தம்? நோய்கள் அறிகுறிகள் மூலம் பேச ஆரம்பிக்குது. ஸோ இதை வந்து நாம் இனிமேல் நம்ம உடல் உறுப்பை கவனிக்கலாம், நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கணும். நம்ம வந்து யாருக்குமே பாரமாக இருக்கக்கூடாது நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா, யாருமே டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு வைராகியத்தோடு இருக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கணுங்க. ஜென்ரலாகவே நம்மளை பார்த்துப்பாங்கன்னு அப்படின்னு நம்ம யாருமே எதிர்பார்க்க முடியாது. நம்ம யாருக்கும் டிபெண்ட்டாக போகவும் முடியாது. ஏன்னா அவங்க அவங்க வேலையே அவங்கவுங்களுக்கு அதிகமாக இருக்குது. கூடுமான வரைக்கும் நம்ம ஹெல்த்தை நம்மளே பார்த்துக்கிட்டு நல்லபடியாக வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட இன்டென்ஷன். அதுக்காக தான் இந்த பதிவு போடணும், ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நான் நினச்சேங்க. ஸோ நம்ம உடல் உறுப்புகள் பேச ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் நம்ம உடம்ப நாம் பாதுகாத்துக்கலாம். வாக்கிங் போகலாம், காலையில எழுந்து வாக்கிங் போகலாம், டைமுக்கு சாப்பிடலாம், நேரத்துக்கு தூங்கலாம், மற்றவங்களோட அதாவது மகிழ்ச்சியாக இருக்கணும்னு சொல்ல மாட்டேன், பட் ஆரோக்கியமாக மற்றவங்களோட பேச ஆரம்பிக்கலாம். மன அமைதிக்கு தியானம் பண்ணலாம் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு விருப்பம் இருந்தால் நிறைய புக்ஸ் படிக்கலாம், அதை வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணலாம். சில பேருக்கு டிவி பார்க்குற பழக்கம் இருக்கும், அதுவும் பார்க்கலாம். ஆனால் அதுக்கும் அடிக்ட் ஆகக்கூடாது. ஸோ இப்படி நம்மளை வாழ பழகிக்கலாம். கூடுமான வரை நம்மளால் இந்த சொசைட்டிக்கு என்ன செய்ய முடியுமோ அந்த உதவி செய்யலாம். சொசைட்டிக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளை சார்ந்தவர்களுக்கும் நம்ம உபயோகமாக இருக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். இதுதான் என்னுடைய மெயின் இன்டென்ஷனுங்க. நமக்கு யாருங்க துணை? நம்ம வாழ்க்கை துணைங்களா, நம்ம பிள்ளைங்களா, நம்ம ஃப்ரெண்ட்ஸா, நம்மளுடைய உற்றார் உறவினர்களா? யாருங்க துணை நமக்கு? நம்ம உடம்ப தாங்க நமக்கு துணை. கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நம்மளோடவே இருந்து வாழ்ந்து கடைசி வரைக்கும் நம்ம கூடவே இருக்கிறது வந்து நம்ம உடம்பு தாங்க. அப்படிப்பட்ட உடம்ப நாம் வந்து இது நாள் வரைக்கும் கவனிக்க தவறிட்டோம். ஸோ இனிமேலாவது நம்ம உடம்ப நாம் பாதுகாத்துக்கலாங்க. குறிப்பாக இளைஞர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, நம்மளுடைய உடம்பு வந்து நமக்கு சேவை செய்யறதுக்கு 24 மணி நேரமும் ரெடியாக தாங்க இருக்குது. இந்த உடம்புக்காக ஒரு அரை மணி நேரமாக செலவிடலாமே. வாக்கிங் பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, ஏதோ ஒரு விதத்தில் ஆக்டிவாக வச்சுக்கலாம் உடம்ப. மனதையும் ரொம்ப தெளிவாக வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்க வேண்டாம். கூடுமான வரைக்கும் எது முடியுமோ அது. ஸ்ட்ரெஸ்ஸோட ஒரு இதுவை செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. இளைஞர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதையும் இதோட சேர்த்து சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். இளைஞர்கள் ஹெரிடிட்டியாக ஜெனட்டிக்கலாக வர டிசீஸை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அதை நம்மளால் தவிர்க்க முடியாது. ஆனால் சில விஷயங்கள், குறிப்பாக நான் ஆண்களுக்கு சொல்கிறேன் நான், போதை பழக்கம், மது அருந்துதல், புகைப்பிடித்தல், இதெல்லாம் வந்து ஒரு சில நோய்கள் வர்றதுக்கு காரணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒரு காரணம்தான். காரணமே இல்லாமல் நோய்கள் வருது, அதை நம்ம தவிர்க்க முடியாது. ஆனால் அந்த நோய்கள் வர்றதுக்கு இதுவும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த காரணத்துக்குரிய அந்த சில வழக்கங்களை, பழக்க வழக்கங்களை நாம் விட்டுடணும். அப்போ தான் நம்ம ஹெல்த்தியான வாழ்க்கை வாழ முடியுங்க. தற்காலிக ஒரு இன்பத்துக்காக அந்த மாதிரி ஒரு பொருளுக்கெல்லாம் அடிமையாயிட்டு பின்காலத்தில் வயசாகும்போது ஒவ்வொரு வியாதிக்கும் அவதிப்படுறதுங்கிறது வந்து கொடுமையான விஷயம். அதனால் கூடுமான வரைக்கும் இப்படி ஒரு பழக்கங்களெல்லாம் தவிர்த்துருங்க. நம்ம கடவுள் கொடுத்த உடம்ப நாம தாங்க பேணி காக்கணும். ஸோ ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, பெட்டர் லேட் தென் நெவர். அதனால் இன்னும் லேட் ஆகலை, இனிமேலாவது நம்ம உடம்ப நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.